Ungalukkaga இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு யூடியூப் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்று மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, வைகாசி மாதம் ஆறாம் தேதி. இன்றைய தினம் மகர ராசிக்கான இந்த மாத வைகாசி மாத பலன்களை பார்க்கலாம். நண்பர்களையும் உறவினர்களையும் சிறப்பாக வரவேற்கும் மகர ராசி நேயர்களே, வைகாசி மாத கிரகப்படி ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சனி பகவான் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். குருவின் பார்வை உங்கள் ராசியில் பதிகிறது. எனவே தொழில் முன்னேற்றம் உண்டு. தொகை வரவு திருப்தி தரும். தாமதப்பட்ட சுப காரியங்கள் தடையின்றி நடைபெறும். சேமிப்பு உயரும். செல்வ நிலை திருப்தி தரும். வீடு இடம் வாங்குவதிலும் ஆர்வம் காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் நினைத்ததை உடனடியாக செய்து முடிப்பீர்கள். வைகாசி ஏழாம் தேதி ரிஷபராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஐந்து பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது புனித பயணங்கள் அதிகரிக்கும். போராட்ட நிலை மாறும். புகழ்மிக்க ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வருவீர்கள். தொழில் வளர்ச்சியிலிருந்து குறுக்கீடுகள் அகலும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. பெண் வழி பிரச்சனைகள் அகலும். பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக நீங்கும். உத்தியோகத்தில் பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேர வாய்ப்பு உருவாகும். வைகாசி பதினொன்றாம் தேதி ரிஷபராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறு ஒம்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் பஞ்சமஸ்தானத்திற்கு வருவது நல்ல நேரம்தான். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அவர்களின் மேல் படிப்பு சம்பந்தமாக எடுத்த முயற்சிகளும் பலன் தரும். தந்தை வழி உறவிலிருந்து விரிசல் அகலும். உங்கள் தொழில் முன்னேற்றத்திற்கு பெற்றோர் உறுதுணையாக இருப்பர். கொடுத்த கடன்கள் வசூலாகி மகிழ்ச்சியை தரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவீர்கள். இடமாற்றம் மற்றும் இலாக்கா மாற்றம் எதிர்பார்த்தபடி அமையும். வைகாசி பதினெட்டாம் தேதி மேச ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு சுகாதிபதி செவ்வாய் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். உற்சாகத்தோடு பணிபுரிவீர்கள். இடம் வாங்குவது, வீடு வாங்குவது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். லாபாதிபதியாகவும் செவ்வாய் விளங்குவதால் தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கிய இடம் இப்பொழுது அதிக விலைக்கு விற்பனையாகி நல்ல ஆதாயம் கிடைக்கும். நடக்கும் தொழிலை விரிவுபடுத்த நண்பர்கள் ஒத்துழைப்பு செய்வர். வைகாசி இருபத்தி ஏழாம் தேதி மிதுன ராசிக்கு புதன் செல்கிறார்.
உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதியான புதன் அந்த இடத்திற்கே செல்வதால் உத்தியோகத்தில் நற்பலன்கள் கிடைக்கும். அடுத்தவர் நலன் கருதி எடுத்த முயற்சியில் ஆதாயம் உண்டு. அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் உண்டு. திடீர் வரவு வந்து கடன் சுமை பாதிப்புக்கு மேல் குறையும். வியாபாரத்தில் விஐபிக்கள் வாடிக்கையாளர்களாக வருவார்கள். புதன் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாக விளங்குவதால் கலி கை நழுவி சென்ற ஒப்பந்தங்கள் மீண்டும் வந்து சேரும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். தந்தை வழி ஆதரவு உண்டு. வைகாசி முப்பத்தி ஒன்றாம் தேதி மிதுன ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு ஐந்து பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது பிள்ளைகளால் பெருமை உண்டு. படித்து முடித்தும் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது அந்த கவலை அகலும். வெளிநாடு சென்று சம்பாதிக்க வேண்டும் என்று விரும்பியவர்களுக்கு அந்த முயற்சி கைகூடும். தங்கம் வெள்ளி வாங்குவதில் தனி கவனம் செலுத்துவீர்கள். மங்கள ஓசை மனையில் கேட்கும் வாய்ப்பு உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மனத்திற்கு இதமான செய்தி வரும். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு மாற்று இனத்தவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட சலுகைகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு ஒப்பந்தங்கள் வரலாம். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டு. சுயதொழில் செய்யும் பெண்களுக்கு யோகமும் வருமானமும் பெருகும். இம்மாதம் அனுமான் வழிபாடு ஆனந்தம் வழங்கும். மே மாதம் பதினெட்டு, பத்தொம்போது, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, முப்பது, முப்பத்தொன்று, ஜூன் மாதம் மூன்று, நாலு ஆகிய தேதிகளில் பணவரவு அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.